Already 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 Tirunelveli சின்ன முத்தம்மா அடி நாடு மக கோபகாரம் பெரிய முத்தம்மா. சின்ன முத்தம்மா அடி பெரிய முத்தம்மா, ஏ முத்தம்மா அடி என்ன குத்தம்மா. ஆல்ரெடி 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 திருநெல்வேலி சின்ன முத்தம்மா அடி நாடு மக கோபகாரம் பெரிய முத்தம்மா. அத வர தேடி நான் வாங்கி தரேன் ஓட்டு. Already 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 Tirunelveli சின்ன முத்தம்மா அடி நாடு மக கோபகாரம் பெரிய முத்தம்மா. அதே மாதிரி காக்கனா ஆடி வேணும் சோக்கா. அலெக்டா வலெக்டா ஆல்ரெடி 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 திருநெல்வேலி சின்ன முத்தம்மா அடி நாடு மக கோபகார பெரிய முத்தம்மா.
எமது அருமை தாய்மார்களே, சைலண்ட் சைலண்ட், இளைஞரே, கலைஞரே, கவிஞரே, கலைவாணரே, அறிவில் சிறந்த ஆன்றோர்களே, வாலிப மிகுந்த வாலிபர்களே, எதிர்காலத்தை உருவாக்கும் இளம் சிங்கங்களே, வருங்காலத்தை வா என்று அழைக்கும் வாலிபர்களே, பெண் குலத்தில் பொன் விளக்காய் திகழ்கின்ற மாதர்குல மாணிக்கங்களே, சைலன்ஸ், உங்கள் அனைவருக்கும் எங்களது ஆரணி மாநகரம் ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடியே பொண்ணு ஐயா ரெட்டி, ஆம்பூரு கரும்பு கட்டி, அப்பனுக்கு ஆசையெல்லாம் உன் மேலே, பார்த்து பார்த்து ஏங்கிறேன்டி தன்னாலே, உன்னை பார்த்து பார்த்து ஏங்கிறேனே தன்னாலே.
அடியே பொண்ணு ஐயா ரெட்டி ஆம்பூர் கரும்பு கட்டி, அத்தானுக்கு ஆசை எல்லாம் உன் மேலே, நான் பார்த்து பார்த்து எங்குறேனே கண்ணாலே, நான் பார்த்து பார்த்து எங்குறேனே கண்ணாலே.
ஆமா ஆமா, சொலக்குயில் பொம்மை போலே சுந்தரி நீ நடக்கும் போதே, ஆ, ஓ, சொலக்குயில் பொம்மை போலே சுந்தரிய நடக்கும் போது மனசு தவிக்கிறதடி உன்னால, மனசு தவிக்கிறதடி உன்னாலே, என்ன காந்தகம் போல் இழுக்கிறியே முன்னாலே, என்ன காந்தகம் போல் இழுக்கிறியே முன்னாலே. அடியே பொண்ணு ஐயா ரெட்டி.
ஆம்பூர் கரும்பு கட்டி அத்தானுக்கு ஆசை எல்லாம் உன் மேலே, நான் பார்த்து பார்த்து எங்குறனே கண்ணாலே, நான் பார்த்து பார்த்து எங்குறனே கண்ணாலே.
ஆமா ஆமா, பூக்குடைய தூக்கிக்கிட்டு பொன்னம்மா நீ நடக்கும் போது பூக்குடைய தூக்கிக்கிட்டு பொன்னம்மா நீ நடக்கும் போது மனசு தவிக்கிறதே உன்னால, மனசு தவிக்கிறதே உன்னால. என்ன சொக்கு பொடி போட்டி ஆடி கனவிலே, என்ன சொக்கு பொடி போட்டி ஆடி கனவிலே, அடியே பொட்டி ஐயா ரெண்டு. ஏ ஏ ஏ ஆமா ஆமா, உன்னை பார்த்து பார்த்து ஏகிறண்டி தன்னாலே, உன்னை பார்த்து பார்த்து ஏகிறண்டி தன்னாலே. அமைதி அமைதி பேசாதே. கல் தோண்டி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றியதுதான் முப்பெரும் தமிழ். இத்தகைய இனிமை பெற்ற தமிழை வளர்த்தவர்கள் ஏராளம் ஏராளம். தாய் நாட்டையும் தாய் மொழியையும் காத்துவிட்ட நமது பாமரர்கள் உள்ளத்தில் என்றுமே குடிகொண்டு இருப்பதுதான் நாடக கலை. நம்முடைய பாரத தாயின் மடியிலே பூத்துவிட்ட மலர்கள் பல. ஆண்டவனுடைய அர்ச்சனைக்காக செல்வது ஒரு சிலர். பாரத பைந்தமிழை பரப்ப வேண்டும் என படைக்கப்பட்டதுதான் எங்க ஸ்ரீ வள்ளி நாடக மன்றமோ செட்டு. இதில் நடிக்கின்ற நடிகர்களோ இளமொட்டு. ஆனா நான் மட்டும் கொஞ்சம் கட்டுக்கடங்காத நெட்டு. நான் தருவதோ நகைச்சுவை விட்டு, எங்கள் கதையோ உங்கள் இதயங்களை தொட்டு நீங்கள் அனைவரும் அளிப்பதுதான் மிக பெரிய பாராட்டு. அந்த பாராட்டை பெற வேண்டும் என ஆரணிமா நகரம் ஸ்ரீவள்ளி நாடக மன்றம். எங்கள் நாடக மன்ற உரிமையாளர் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் மட்டப்பிறையூர் கிராமம் எம் இ அண்ணாதுரை அவர்கள். எங்கள் நாடக மன்ற அமைப்பாளர் வி சிவா அம்மு.
எங்கள் நாடகமன்ற அமைப்பாளர் we Siva Ammu, we Siva Ammu அவர்கள் ஆரணி பழைய பேருந்து நிலையம் அருகில் இவர்கள் குழுவினர். இன்று நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு இதுதான் இறைவன் தீர்ப்பு. இதுதான் இறைவன் தீர்ப்பு. இதுதான் இறைவன் தீர்ப்பு. இன்றிரவு இந்த மேடையில் மிக சிறப்பாக நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு இதுதான் இறைவன் தீர்ப்பு என்ற தலைப்பிலே இம்மேடையிலே nadagam நடத்த முன்வந்துள்ளோம். யாதொரு குற்றம் இருப்பினும் தங்க வீட்டு பிள்ளைகள் தவறு செய்து விட்டால் எப்படி மன்னிப்பீரோ அது போன்று எங்களையும் மன்னிக்குமாறு உங்களை தாழ்ந்த வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி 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 நன்றி. அழகே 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 தமிழ்நாடோ அழகே, என் பாட்டை கேட்க அமர்ந்திருக்கும் நண்பர்களும் அழகே, அருமை பெரியோர்கள் அழகே. அழகே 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 தமிழ்நாடே அழகே, என் பாட்டை கேட்க அமர்ந்திருக்கும் நண்பர்களும் அழகு, அருமை நண்பர்களும் அழகே.
அழகே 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 தமிழ்நாடோ அழகே, என் பாட்டை கேட்டு அமர்ந்திருக்கும் நண்பர்களும் அழகு, நல்ல நண்பர்களும் அழகு.
சென்னையிலே கடற்கரையில் மெரினா அழகே, மெரினாவை காண வரும் ஜெரினா அழகே. ஆ, ஆ. அங்கு சிறப்புடனே அமைந்தது மாமல்லபுரம் அழகே, என் பாட்டை கேட்க அமர்ந்திருக்கும் நண்பர்களும் அழகே.
அழகே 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 தமிழ்நாடோ அழகு, என் பாட்டை கேட்டு அமர்ந்திருக்கும் நண்பர்களும் அழகு, நல்ல நண்பர்களும் அழகு.
சென்னையிலே பதினான்கு மாடி அழகு, மாடியோறு போகின்ற எல்லாமே அழகு. ஆ, அங்கு சிறப்புடனே ஓடும் ஆரோ அழகு. நான் குடிக்க போவோம் பிராந்தி கடை பாரும் அழகு. அழகு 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 தமிழ்நாடு அழகு.
பாட்டை கேட்டு அமர்ந்திருக்கும் நண்பர்களும் அழகு, நல்ல நண்பர்களும் அழகு.
போடு.
அழகிய நிலவாய் மொழி விழிகள் அணைக்கும் பன்னிரு திருக்கரங்கள். அழகிய நிலவாய் மொழி விழிகள் அணைக்கும் பன்னிரு திருக்கரங்கள். வழங்கிடும் புன்னகை ஒன்று உண்டு, வழங்கிடும் புன்னகை ஒன்று உண்டு. அந்த பரவச தோற்றம் கண்டு கண்டு ஆனந்த கண்ணீர் கடலானது. ஓராறு முகம் அங்கு படகானது. பேரின்ப பயனும் உருவானது. என் பிறவியும் அதனால் நிறைவானது. சூரனை வென்ற வீரம் என்ன, சொல்லிய பிரணவ ஞானம் என்ன. சூரனை வென்ற வீரம் என்ன, சொல்லிய பிரணவ ஞானம் என்ன. வணங்கிடும் கைகளில் அள்ளி அள்ளி, வணங்கிடும் கைகளில் அள்ளி அள்ளி அருள் வழங்கிடும் வள்ளலை எண்ணி எண்ணி ஆனந்த கண்ணீர் கடலானது. ஓர் ஆறு முகம் அங்கு படகானது. பேரின்ப பழனும் உருவானது. என் பிறவியும் அதனால் நிறைவானது.